வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village database. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய திருமால் நகர் நகராட்சி நடுநிலை பள்ளியில் தான் வந்து நம்ம இருக்கோம். இங்கே எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து காலையில் அந்த வர பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க, இந்த டிஃபன் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து என்னென்னலாம் கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்மளும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஸ்கூலுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வந்து என்னுடைய பொண்ணு தான். ஸோ பேர் தர்ஷினி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரலையும் தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. இருந்தாலும் சரி, என்னுடைய பொண்ணு படிக்கிற அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க, நம்ம சாப்பாடு வந்துருச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை போய் நம்ம எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ வணக்கங்க. என் பேர் வந்து அருள். நான் வந்து முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் டிரைவராக இருக்கிறேன். சின்னக்குளம் மாரியம்மன் கோயிலாண்ட வந்து காலை உணவு திட்டம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. பதினஞ்சு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறாங்க.
ம்
நம்ம வண்டி வந்து எட்டு ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறோம்.
ம்
லாஸ்ட்டாக வந்து திருமல் நகரில் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இங்கேயே ஆல்ட் ஆகிட்டு பசங்கள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் பாக்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் சென்டருக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ம் ஓகே ப்ரோ
இது வந்து என்னுடைய வேலையாக செஞ்சிட்ருக்கேன்.
ஓகே ப்ரோ இந்த காலை உணவு திட்டத்தில் என்னென்னலாம் சாப்பாடுலாம் செய்கிறாங்க?
சேமியா பண்ணுறாங்க, கிச்சடி பண்ணுறாங்க, சாம்பார் எல்லாத்துக்குமே சாம்பார் இருக்கும், கோதுமை உப்புமா பண்ணுறாங்க, அது மாதிரி நிறையா பண்ணுறாங்க.
ம் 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 ஓகே ப்ரோ, இன்றைக்கி என்ன சாப்பாடு?
இன்றைக்கி வந்து ரவா உப்புமா சாம்பார் கொடுத்துருக்காங்க.
ரவா உப்புமா சாம்பார்.
சாம்பார், ஆமாம்.
ஓகே ப்ரோ, நன்றி நன்றி ப்ரோ, Thanks.
ஆ நல்லது.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இந்த வண்டியிலே ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். ஸோ ரவா உப்புமா, காய்கறி சாம்பார், அதே மாதிரி சேமியா கிச்சடி, காய்கறி சாம்பார், வெண்பொங்கல், காய்கறி சாம்பார், அதுக்கப்புறம் அரிசி உப்புமா, காய்கறி சாம்பார், அப்புறம் கோதுமை ரவா கிச்சடி, காய்கறி சாம்பார். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலை உணவு திட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாப்பாடு அப்படின்ற மாதிரி தான் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ பசங்கள்லாம் வந்து வே வந்துட்டாங்க, சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்மளும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்லாம்.
ம் thank you.
ஏழு ஐம்பதுக்கு ஸ்கூலாண்ட வந்துடுவோம். ஏழு ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வண்டி வந்துடும்.
ம்
நாங்கள் ஏ எட்டு மணிக்குள்ளே ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, தட்டெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, பசங்களை லைனாக உட்கார வச்சு கை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து ஒரு லைனாக உட்காருவாங்க.
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு பாய்ஸ் வந்து லைனாக வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் உட்காருவாங்க. அப்புறம் கேர்ள்ஸ் வருவாங்க.
ம் ம்
வந்த உடனே ஒரு ஒருத்தராக வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சதும் டஸ்ட்பினில் போயிட்டு அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டுருவாங்க.
ம் ம் ம்
போட்டுட்டு தட்டை வந்து வாஷ் பண்ணுறதால வச்சுருவாங்க.
ம் ம் சாப்பாடு ம்
அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த சாப்பாடு வந்து நல்லா இருக்கு. அதனால காலையிலேயே பசங்க வந்து சீக்கிரம் ஒன்பது மணிக்கு வர பசங்க வந்து எட்டு மணிக்கு வந்துடுறாங்க.
ம் ஆ
வந்து எல்லாருமே சாப்பிட்டு வெளியே வந்து உட்காந்து இந்த வாய்ப்பாடு அப்படின்ட்டு எல்லாமே படிக்க ப சின்ன பசங்க எல்லாமே லைனாக உட்கார வச்சு படிக்கிறாங்க.
ம்
டீச்சர்ஸுங்களும் எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. ஒரு டீச்சர்ஸ் ஒரு நாளைக்கு வராங்க.
ம்
டெய்லியும் டீச்சர்ஸுங்க வந்து டியூட்டி போட்டுங்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு டீச்சர்ஸ் வந்து அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைங்களுக்கு வந்து அந்த சாப்பாடை கொடுக்குறோம்.
ம் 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 ம்
அவங்களும் வர டீச்சர் வந்து டெய்லியுமே ஒரு நாளைக்கு ஒரு டீச்சர் ப வந்து சாப்பிட்றாங்க. இங்கே சாப்பாடு இங்கே வந்து நல்லா இருக்கு, பொங்கல் ரொம்ப பிடிச்சிருக்குது, சேமியா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ஸ்ட்ரென்த்து வந்து இன்க்ரீஸ் ஆகினே வந்துருக்குறாங்க.
ம் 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 ம்
நல்லா வந்து சாப்பிட்றாங்க பசங்க. Thank you.
நன்றிங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? ஆ டெய்லியும் வருவியா? சாப்பிடுவியா? என்னெல்லாம் போடுறாங்க காலையில்?
சேமியா, ரவா உப்புமா, இது பொங்கல், கிச்சடி.
ஆ ஆ ஆ ம் நல்லா இருக்கா சாப்பாடு? டெய்லி வந்து சாப்பிடுவியா? சரி.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாமே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெனு வந்து உப்புமா கிச்சடி, காய்கறி சாம்பார் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உப்புமா அப்படின்னாலே நம்ம என்ன யோசிப்போம், அட உப்புமாவா அப்படின்னு யோசிப்போம். ஆனால் உண்மையிலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கே நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குல்ல? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய எங்கள் பொண்ணு படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல் தான் வந்திருந்தோம். வந்து அந்த காலை உணவு திட்டத்தெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேனில் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எதுவும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பாக நம்ம உப்புமா அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் சாப்பிடுவோமா அப்படின்ட்டு. ஆனால் இங்கே செய்யக்கூடிய அந்த உப்புமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நானே வந்து சாப்பிட்டேன் அப்படின்னா பார்த்துங்க. பெரும்பாலான இடங்களில் போனேன்னா உப்புமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இங்கே சாப்பிட்டு பார்த்தேன், அந்த சாம்பாருக்கும் உப்புமாவுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் நல்ல நிறைய காய்கறியெல்லாம் போட்டு செய்யறதுனால பசங்களுக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில் சாப்பாடு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அது இல்லாமல் பசங்க வந்து சீக்கிரமாக வந்துடுறாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பாடு போடுறாங்க இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சீக்கிரமாக வராங்க. சாப்பிட்டு உட்காந்து வெளியே அப்படியே படிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனோடனே அவங்க வழக்கம் போல் படிக்கிறதையும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விமர்சனம் பண்ணுறதை விட ஒரு சில நல்ல விஷயங்களை வந்து கண்டிப்பாக வரவேற்போம். மதிய சாப்பாடு வந்து எப்படி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுக்குறது நல்ல விஷயந்தான். இந்த காலை உணவு பொறுத்தவரையும் இருந்தால் வீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் இங்கே தான் வந்து பசங்க சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்கன்னா பார்த்துங்க. ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Village Database அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக் பேஜில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.